வாங்க, இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு அத்தியாயம் நம்ம மனசுக்குள்ள ஒரு புரட்சியை உண்டாக்க போகுது. சட்டதிட்டங்கள்னா என்ன? உண்மையான அன்புனா என்ன? இப்படி நாம நினைச்சிட்டு இருக்கிற எல்லாத்தையும் இது கேள்வி கேட்கும். சும்மா சட்டத்தை ஃபாலோ பண்றதுக்கும் மனுஷனை மனுஷனா மதிச்சு வாழ்றதுக்கும் நடுவுல இருக்கிற பெரிய வித்தியாசத்தை ரொம்ப ஆழமா இது நமக்கு காட்ட போகுது. சரி, ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாமா? ஒரு நல்ல விஷயம் பண்றது சட்டத்தை மீறுற மாதிரி இருந்தா என்ன பண்ணுவீங்க? யோசிச்சு பாருங்க. ஒருத்தருக்கு உதவி பண்றதுக்காக ஒரு ரூலை பிரேக் பண்ண வேண்டியிருக்குன்னா நீங்க எதை செலக்ட் பண்ணுவீங்க? கொஞ்சம் சிக்கலான கேள்விதான் இல்லையா? ஆனா இந்த கேள்விதான் நாம இன்னைக்கு பார்க்க போற கதையோட சென்ட்ரல் பாயிண்டே. இந்த முழு அத்தியாயத்தையும் நாம ஒரு நாலு பாகமா பிரிச்சு பார்க்க போறோம். முதல்ல சட்டங்களுக்கும் மக்களுக்கும் உள்ள மோதல். அப்புறம் தலைகீழான அரசாங்கம்னா என்னன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு மனசோட உண்மையான குணம் எதுல தெரியுதுன்னு பார்ப்போம். கடைசியா எது நிலைச்சு நிக்கும்னு ஒரு கதையோட முடிப்போம். வாங்க உள்ள போலாம். சரி, நம்ம முதல் பகுதிக்கு வந்தாச்சு. இது எதை பத்தின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப கடுமையான சட்டத்திட்டங்களுக்கும் மனுஷங்களோட தேவைக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பெரிய மோதலை பத்தி தான். இங்கதான் கதையில முதல் ட்விஸ்டே ஆரம்பிக்குது. மொத சண்டையே இங்க தான் ஆரம்பிக்குது. இயேசுவோட சீடர்கள் ரொம்ப பசியா இருக்காங்க. அதனால வயல்ல இருந்த கதிர்களை பறிச்சு சாப்பிடுறாங்க. ஆனா அப்போ இருந்த மத விதிகளை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணின பரிசேயர்கள் இது தப்பு, ஓய்வு நாள்ல இது மாதிரி வேலை செய்யக்கூடாதுன்னு கண்டனம் பண்றாங்க. ஆனா இயேசு என்ன சொல்றாருன்னா, ஒரு மனுஷனோட அடிப்படை தேவையான பசி இந்த மத சடங்குகளை விட ரொம்ப முக்கியம்னு வாதம் பண்றாரு. சோ ரூல்ஸ் முக்கியமா இல்ல மனுஷங்க முக்கியமாங்கிற ஒரு பெரிய சண்டையே இங்க தான் வெடிக்குது. இந்த விவாதத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இயேசு ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இதன் மூலயமா இந்த சட்டதிட்டங்களை விட ஒரு பெரிய அதிகாரம் இருக்குன்னு அவர் சொல்றாரு. சிம்பிளா சொல்லணும்னா, சட்டங்கள் மனுஷனுக்கு சேவை செய்யணுமே தவிர மனுஷன் சட்டங்களுக்கு அடிமையா இருக்கக்கூடாது. இப்போ இயேசு இந்த சண்டைய இன்னும் ஒரு ஸ்டெப் அதிகமாக்குறாரு. அதே ஓய்வு நாள்ல கைகள் சூம்பி போன ஒருத்தரை குணப்படுத்துறாரு. ஆனா அதை செய்யறதுக்கு முன்னாடி அங்க இருக்கிற எல்லாரையும் பார்த்து ஒரு ஷார்ப்பான கேள்வி கேட்கிறாரு. நல்லது பண்றது எப்போ சட்டவிரோதமா ஆகும்னு. அவரோட இந்த செயல் வெறும் ரூல்ஸை விட கருணை எவ்ளோ பெருசுன்னு நிரூபிச்சுது. இது அங்கிருந்த பரிசேயர்களுக்கு பயங்கர கோவத்தை வரவழைச்சிடுச்சு. சரி, இது வரைக்கும் இயேசு எதுக்கெல்லாம் எதிரா இருக்காருன்னு பார்த்தோம். இப்போ அவர் எதுக்கு ஆதரவா இருக்காருன்னு பார்க்கலாம். இது ஒரு புரட்சிகரமான ஒரு புதுவிதமான வாழ்க்கை முறையை பத்தினது. இந்த புது இயக்கம் எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாருங்களேன். ஒரு நாள் ராத்திரி முழுக்க ஜெபம் பண்ணிட்டு இயேசு தன்னோட அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுக்கிறாரு. அவங்க யாரு தெரியுமா? பெரிய படிப்பாளிங்களோ அதிகாரம் உள்ளவங்களோ கிடையாது. அவங்க வெறும் மீனவர்கள், வரி வசூல் பண்றவங்கன்னு ரொம்ப சாதாரண, ஏன் சில குறைகள் உள்ள மனுஷங்க. சமூகத்துல கடைசி இடத்துல இருந்தவங்கள கூப்பிட்டு அவங்கள வச்சு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சதுதான் இதுல முதல் புரட்சியே.
இங்க தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வருது. இந்த உலகத்துல எதெல்லாம் வெற்றி, சந்தோஷம்னு நாம நினைக்கிறோமோ அது அப்படியே தலைகீழா மாத்தி போடுறார் இயேசு. ஏழைகள், பசியில வாடுறவங்க, அழுதுட்டு இருக்கிறவங்கன்னு சொசைட்டியால ஒதுக்கப்பட்டவங்கள பார்த்து நீங்க தான் பாக்கியவான்கள்னு சொல்றாரு. அதே நேரம் பணக்காரங்க, நல்லா சாப்பிட்டு திருப்தியா இருக்கிறவங்க, ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்கறாரு. ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த உலகத்துல கிடைக்கிற வசதியெல்லாம் நம்மள ஆன்மீக ரீதியா பார்வையிழக்க செஞ்சிரும்னு அவர் சொல்றார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விதி. ஆனா நிறைய பேர் இதை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இது சும்மா மத்தவங்களுக்கு கெட்டது பண்ணாத அன்னு சொல்றது மட்டும் இல்ல, அதுக்கு மேல மத்தவங்க உனக்கு என்ன செய்யணும் நீ ஆசைப்படுறியோ அதை நீயா முன்னாடி போய் அவங்களுக்கு செய்யின்னு சொல்றது. இது ஒரு ப்ரோஆக்டிவ் அப்ரோச். அன்புனா என்னங்கிற டெஃபினிஷனே இங்க தான் புரட்சிகரமா மாறுது. இயேசு கேக்குறாரு, உங்களை விரும்புறவங்களை நீங்களும் விரும்புனா அதுல என்ன பெருசா இருக்கு? உண்மையான அன்புனா உங்க எதிரிகளையும் நேசிக்கிறது தான். கேட்கவே கஷ்டமா இருக்குல்ல? ஆனா அது ஏன் முக்கியம்னா, கடவுள் நன்றி இல்லாதவங்களுக்கும் கருணை காட்டுறாரு, நாமளும் அவரை போல இருக்கணுங்கிறது தான் இதுக்கு பின்னால இருக்கிற ஐடியா. ஓகே, இவ்ளோ கொள்கைகளை பத்தி பேசிட்டோம். இப்போ இதோட பிராக்டிக்கல் சைடுக்கு வரலாம். ஒருத்தர் உண்மையிலேயே இந்த மாதிரி வாழ்றாரா இல்லையான்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? மத்தவங்கள ஜட்ஜ் பண்ணாதீங்கன்னு சொல்றத நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இது நல்லது கெட்டதை பார்க்கவே கூடாதுன்னு அர்த்தம் இல்ல. ஆனா நம்மள நாம ரொம்ப பெரிய நீதிமான் மாதிரி நினைச்சுக்கிட்டு மத்தவங்கள மட்டமா பேசுறது, மாய்மாலமா குற்றம் சொல்றது, இதை தான் அவர் வேணான்னு சொல்றாரு. இது நம்மளோட சுயநீதிக்கு எதிரான ஒரு நேரடியான எச்சரிக்கை. அதை விளக்கறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான உதாரணம் சொல்றாரு. நம்ம கண்ணுல ஒரு பெரிய மரக்கட்டையே இருக்குமா, ஆனா அதை விட்டுட்டு அடுத்தவங்க கண்ணுல இருக்கிற சின்ன தூசி எடுக்க போவோமா? இது எவ்வளவு முட்டாள்தனம்னு யோசிச்சு பாருங்க. சிம்பிளா சொன்னா, மத்தவங்கள திருத்துறதுக்கு முன்னாடி முதல்ல நம்மள நாம சரி பண்ணிக்கணும். அப்போ ஒருத்தரோட உண்மையான கேரக்டர் எப்படி வெளியில தெரியும்? அவங்க பேசுற பேச்சுல இல்ல, அவங்க செய்யற செயல்ல தான். ஒரு நல்ல மரம் நல்ல பழத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல மனசுல இருந்து நல்ல செயல்கள் தான் வரும். நம்ம செயல்கள் தான் நாம யாருங்கிறத காட்டுற கண்ணாடி. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சும்மா வாயால ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்றதுல அர்த்தம் இல்ல. உண்மையான பக்திங்கிறது அவர் சொல்றத செய்யறதுல தான் இருக்கு, அதாவது செயல்ல. இந்த கேள்வி நம்ம ஒவ்வொருத்தரையும் நேருக்கு நேரா கேக்குது. சரி, இப்போ நாம இந்த அத்தியாயத்தோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இதுவரைக்கும் சொன்ன எல்லாத்தையும் இயேசு ஒரு சின்ன கதை மூலமா ரொம்ப அழகா சுருக்கி சொல்றாரு. இந்த கதையில ரெண்டு பேர் வராங்க. ரெண்டு பேருமே இயேசு சொல்றத கேக்குறாங்க. ஆனா புத்திசாலி என்ன பண்றாருன்னா, கேட்டபடி செஞ்சு பாறை மேல ஆழமா தோண்டி ஃபவுண்டேஷன் போட்டு வீடு கட்டுறாரு. முட்டாளோ கேட்டதை காதுல வாங்கிக்காம சும்மா மணல் மேல ஃபவுண்டேஷனே இல்லாம வீடு கட்டுறாரு. புயல் அடிச்சப்போ என்ன ஆச்சுங்கிறத எல்லாருக்கும் தெரியும். இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டு பேருக்குமே ஒரே அட்வைஸ் தான் கிடைச்சது. ஆனா ஒருத்தர் மட்டும் அதன்படி நடந்துகிட்டாரு. அந்த ஒன்னே ஒண்ணுதான், அந்த கீழ்ப்படிதல் தான் புயல்லையும் அசையாம நிக்கிற ஒரு ஃபவுண்டேஷனை உருவாக்குச்சு. சோ இந்த கதையோட மைய கருத்து இதுதான். நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள், புயல்கள் வர்றத யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா நாம கேக்குற நல்ல விஷயங்களோட படி நடந்தா எந்த புயல் அடிச்சாலும் தாங்கி நிக்கிற ஒரு பலமான அடித்தளத்தை நம்மளால உருவாக்க முடியும்.
இந்த அலசலோட கடைசியில இந்த கேள்வி உங்களுக்காக. உங்க வாழ்க்கை எதன் மேல கட்டுப்பட்டிருக்கு? நீங்க கேக்குற நல்ல வார்த்தைகளின்படி அதை கட்டுறீங்களா, இல்ல சும்மா கேட்டுட்டு மட்டும் விட்டுறீங்களா? உங்க ஃபவுண்டேஷன் எந்த புயலையும் தாங்குமா? யோசிச்சு பாருங்க.
அவரின் வார்த்தை பாறை, என் வாழ்க்கை ஓர் ஜெயம். அன்பில் நடப்பேன் நான், அவரை சேர்ந்தேன் நானே. எதிரியை நேசிப்பேன், கண்களில் ஒளி பொங்கட்டும். காற்றும் மழையும் வந்தாலும் குலையாத வீடு நான்.
சப்தத்தில் நன்மை செய், அதுவே தேவ நியாயம். சுற்றமும் எதிர்த்து நின்றாலும் கிருபை என் கவசம். இயேசு சொன்ன வார்த்தையை செவியால் மட்டும் கேட்காதே, செயலில் அதை வாழ்ந்தால் வானமே உன் துணை.
பழம் சொல்லும் மரத்தின் உண்மை, வாழ்வு சொல்லும் இதயத்தின் தீமை. ஆராதனை வார்த்தை மட்டும் அல்ல, அன்பே என் சாட்சி. அவரின் வார்த்தை பாறை, என் வாழ்க்கை ஓர் ஜெயம். அன்பில் நடப்பேன் நான், அவரை சேர்ந்தேன் நானே. எதிரியை நேசிப்பேன், கண்களில் ஒளி பொங்கட்டும். காற்றும் மழையும் வந்தாலும் குலையாத வீடு நான். பசி தீர்க்கும் கரம் நான், அழுகை மாற்றும் உயிர் நான். தேவன் கொடுத்த அன்பை உலகமே காணட்டும். நாளும் நாளும் கிருபையோடம் என் இதயம் நிறைக்கும் நாதம். பரலோகத் தந்தையின் இரக்கம் என்னை மாற்றும்.
வார்த்தை கேட்டு நடப்பேன், உண்மை வழியில் ஓடுவேன். பாறை மேல் நான் நிற்பேன், நீர் பெய்தாலும் அஞ்ச மாட்டேன். அன்பே என் ஆயுதம், கர்த்தர் என் தேசம். இயேசுவின் ராஜ்யம் பாயட்டும்.
அவரின் வார்த்தை பாறை, என் வாழ்க்கை ஓர் ஜெயம். அன்பில் நடப்பேன் நான், அவரை சேர்ந்தேன் நானே. எதிரியை நேசிப்பேன், கண்களில் ஒளி பொங்கட்டும். காற்றும் மழையும் வந்தாலும் குலையாத வீடு நான்.
லூக்கா ஆறு கேள்வி பதில் நியாயப்படுத்தலுடன். இயேசுவின் சீடர்கள் ஓய்வு நாளில் தானியங்களை பறித்தபோது பரிசேயர்கள் ஏன் கோபமடைந்தார்கள்? பதில்: தானியங்களை பறிப்பதை வேலை என்று அவர்கள் கருதியதால் அது ஓய்வு நாளின் ஓய்வை மீறுவதாக அவர்கள் நம்பினர். நியாயப்படுத்தல் மனித தேவை சடங்குகளை விட உயர்ந்தது என்று இயேசு கற்பிக்கிறார். தாவீது பிரதிஷ்டை செய்யப்பட்ட அப்பத்தை சாப்பிட்டு மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கு ஆண்டவர் என்று அறிவித்தார். லூக்கா ஆறு மூன்று முதல் ஐந்து வரை. ஓய்வு நாளில் சுருங்கும் கையை உடைய மனிதனை இயேசு ஏன் வேண்டுமென்றே குணப்படுத்தினார்? பதில்: நன்மை செய்வதும் உயிரைக் காப்பாற்றுவதும் எப்போதும் சட்டபூர்வமானது என்பதை வெளிப்படுத்த ஓய்வு நாளில் கூட. நியாயப்படுத்தல் இயேசு கேட்கிறார், நன்மை செய்வதா, தீமை செய்வதா, உயிரைக் காப்பாற்றுவதா அல்லது அழிப்பதா? லூக்கா ஆறு ஒன்பது. குணப்படுத்திய பிறகு பரிசேயர்கள் ஏன் கோபமடைந்தார்கள்? பதில்: இயேசு அவர்களின் பாசாங்குத்தனத்தை அம்பலப்படுத்தி சட்டத்தின் கடுமையான விளக்கத்தை உடைத்ததால். நியாயப்படுத்துதல் லூக்கா ஆறு பதினொன்று. அவர்கள் கோபமடைந்து இயேசுவை என்ன செய்யலாம் என்று விவாதிக்கத் தொடங்கினார்கள் என்று கூறுகிறது. பன்னிருவரை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு இயேசு ஏன் இரவு முழுவதும் ஜெபித்தார்? பதில்: முக்கிய முடிவுகள் கடவுளுடனான ஆழமான ஒற்றுமையில் அடித்தளமாக இருக்க வேண்டும் என்பதைக் காட்ட. நியாயப்படுத்துதல் லூக்கா ஆறு பன்னிரண்டு பதிமூன்று. அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு அவர் இரவு முழுவதும் ஜெபித்தார் என்று கூறுகிறது. இயேசு ஏன் சாதாரண மற்றும் அபூரண மனிதர்களை அப்போஸ்தலர்களாக தேர்ந்தெடுத்தார்? பதில்: கடவுள் சக்தி வாய்ந்தவர்கள் மூலம் அல்ல, தாழ்மையான, குறைபாடுள்ள மக்கள் மூலம் செயல்படுகிறார் என்பதை நிரூபிக்க. நியாயப்படுத்துதல் மீனவர்கள், வரி வசூலிப்பவர் மற்றும் எதிர்காலத்தில் துரோகி கூட தேர்ந்தெடுக்கப்பட்டார். லூக்கா ஆறு பதிமூன்று முதல் பதினாறு வரை. ஏழைகள், பசியுள்ளவர்கள், அழுபவர்கள் மற்றும் வெறுக்கப்பட்டவர்களை ஏன் பேறு பெற்றவர்கள் ஆசீர்வதிக்கிறார்கள்? பதில்: கடவுளின் ராஜ்யம் பூமிக்குரிய தரநிலைகளை மாற்றியமைக்கிறது. இப்போது இல்லாதவர்கள் பின்னர் நிரப்பப்படுவார்கள். நியாயப்படுத்துதல் லூக்கா ஆறு இருபது முதல் இருபத்தி மூன்று வரை எதிர்கால ஆறுதல், மகிழ்ச்சி, வெகுமதியை உறுதியளிக்கிறது. பணக்காரர்களையும் நன்கு உணவருந்தி சிரித்துக் கொண்டிருப்பவர்களையும் இயேசு ஏன் எச்சரிக்கிறார்? பதில்: தற்போதைய ஆறுதலை நம்பியிருப்பது ஆன்மீக குருட்டுத்தன்மையையும் தன்னிறைவையும் உருவாக்குகிறது. நியாயப்படுத்தல் லூக்கா ஆறு இருபத்தி நான்கு முதல் இருபத்தாறு வரை துன்பங்களை கோடிட்டுக் காட்டுகிறது. விசுவாசிகள் ஏன் தங்கள் எதிரிகளை நேசிக்க வேண்டும்? பதில்: ஏனெனில் இது நன்றியற்றவர்களுக்கும் துன்மார்க்கருக்கும் கூட கருணை காட்டும் கடவுளின் தன்மையை பிரதிபலிக்கிறது.
நியாயப்படுத்தல் லூக்கா ஆறு இருபத்தேழு முதல் முப்பத்தாறு வரை தீவிர அன்பு, கருணை மற்றும் மன்னிப்பை கற்பிக்கிறது. மறு கன்னத்தை திருப்புதல் என்பதன் உண்மையான அர்த்தம் என்ன? பதில்: பலவீனம் அல்ல, ஆனால் பழிவாங்க மறுப்பது, நீதிக்காக கடவுளை நம்புவது. நியாயப்படுத்தல் இயேசு பழிவாங்காததை ஒரு ராஜ்ய மனநிலையாக கற்பிக்கிறார். லூக்கா ஆறு இருபத்தொன்பது. மற்றவர்கள் உங்களுக்குச் செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புவதைப் போலவே அவர்களுக்குச் செய்யுங்கள் என்று இயேசு ஏன் கூறுகிறார்? பதில்: தீங்குகளை தவிர்ப்பது அல்ல, செயலில் உள்ள நன்மை என்ற உலகளாவிய கொள்கையை அமைப்பது. நியாயப்படுத்தல் லூக்கா ஆறு முப்பத்தொன்று இதை பொன் விதி என்று அழைக்கிறது. உங்களை நேசிப்பவர்களை மட்டுமே நேசிப்பது ஏன் நன்மையற்றது என்று கருதப்படுகிறது? பதில்: பாவிகள் கூட அதை செய்கிறார்கள். ராஜ்ய அன்பு இயற்கை அன்பை விட அதிகமாக இருக்க வேண்டும். நியாயப்படுத்தல் லூக்கா ஆறு முப்பத்திரண்டு முதல் முப்பத்தி நான்கு வரை. உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருப்பது போல இரக்கமுள்ளவர்களாக இருங்கள் என்று இயேசு ஏன் வலியுறுத்துகிறார்? பதில்: ஏனென்றால் விசுவாசிகள் தங்கள் செயல்களில் தங்கள் பிதாவின் இருதயத்தை பிரதிபலிக்க வேண்டும். நியாயப்படுத்தல் லூக்கா ஆறு முப்பத்தாறு. தீர்க்கப்படாதீர்கள், நீங்கள் நியாயந்தீர்க்கப்பட்ட மாட்டீர்கள் என்பதன் அர்த்தம் என்ன? பதில்: இது தார்மீக பகுத்தறிவை அல்ல, கண்டனம் செய்வதை அல்லது பாசாங்குத்தனமான தீர்ப்பை குறிக்கிறது. நியாயப்படுத்தல் லூக்கா ஆறு முப்பத்தேழு. குருடனை வழிநடத்தும் குருடனின் உவமையுடன் இயேசு ஏன் ஒரு பாசாங்குக்காரனை கண்ணில் ஒரு பலகையை வைத்திருக்கும் ஒருவருடன் ஒப்பிடுகிறார்? பதில்: சுயநீதி ஒரு நபரை குருடாக்கி மற்றவர்களை திருத்துவதற்கு அவர்களை தகுதியற்றவர்களாக ஆக்குகிறது என்பதைக் காட்ட. நியாயப்படுத்துதல் லூக்கா ஆறு நாற்பத்தொன்று நாற்பத்திரண்டு. ஒரு மரம் அதன் கனியால் அடையாளம் காணப்படுகிறது என்று இயேசு ஏன் கூறுகிறார்? பதில்: ஏனெனில் ஒருவரின் செயல்கள், கனி, அவர்களின் உண்மையான உள்நிலையை, மரம், வெளிப்படுத்துகின்றன. நியாயப்படுத்துதல் லூக்கா ஆறு நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தைந்து வரை. நீ ஏன் என்னை ஆண்டவரே என்று அழைத்து நான் சொல்வதைச் செய்யவில்லை என்பதன் மூலம் இயேசு என்ன சொல்கிறார்? பதில்: உண்மையான சீஷத்துவத்திற்கு வெற்று வார்த்தைகள் அல்ல, கீழ்ப்படிதல் தேவை. நியாயப்படுத்துதல் லூக்கா ஆறு நாற்பத்தாறு. ஞானிகளும் முட்டாள்களுமான கட்டிடக் கலைஞர்களின் உவமை எதைக் குறிக்கிறது? பதில்: ஞானமுள்ள கட்டிடக் கலைஞர் இயேசுவின் வார்த்தைகளைக் கேட்டு கீழ்ப்படிபவர்கள். முட்டாள்தனமான கட்டிடக் கலைஞர் கேட்டு புறக்கணிப்பவர்கள். நியாயப்படுத்துதல் லூக்கா ஆறு நாற்பத்தேழு முதல் நாற்பத்தொன்பது வரை. பாறையின் மேல் கட்டப்பட்ட வீடு புயல்களின் போதும் உறுதியாக நிலைத்திருப்பது ஏன்? பதில்: கீழ்ப்படிதல் சோதனைகளை தாங்கும் வாழ்க்கை அடித்தளத்தை அளிக்கிறது.
நியாயப்படுத்தல் லூக்கா ஆறு நாற்பத்தெட்டு வீடு நன்றாகக் கட்டப்பட்டது என்று கூறுகிறது. லூக்கா ஆறு சுருக்கம். லூக்கா ஆறு இல் இயேசு ஒரு புதிய வாழ்க்கை முறையை கற்பிப்பதைக் காட்டுகிறது. அன்பு விதிகளை விட முக்கியமானது என்றும், நன்மை செய்வது எப்போதும் சரியானது என்றும் அவர் காட்டுகிறார். இரவு முழுவதும் ஜெபித்த பிறகு இயேசு தனது பன்னிரண்டு அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுக்கிறார். கடவுள் தாழ்மையானவர்களை ஆசீர்வதிக்கிறார், துன்பப்படுபவர்களை ஆறுதல் படுத்துகிறார் என்றும் அவர் கற்பிக்கிறார். எதிரிகளை நேசிக்கவும், மற்றவர்களை மன்னிக்கவும், கடவுளைப் போல கருணை காட்டவும் அவர் மக்களிடம் கூறுகிறார். பாசாங்குத்தனத்திற்கு எதிராக அவர் எச்சரிக்கிறார், உண்மையான விசுவாசம் நல்ல செயல்களால் நிரூபிக்கப்படுகிறது என்பதை விளக்குகிறார். இறுதியாக, அவரது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிபவர்கள் பாறையின் மீது கட்டப்பட்ட பலமான வீட்டைப் போன்றவர்கள் என்று அவர் கூறுகிறார்.